அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய நூறு நாள் நடைபயண நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த நூறு நாள் இப்பொழுது நூற்றி எட்டு நாட்களாக அதிகரித்திருக்கிறது. காரணம், இடையிலே ஐந்து நாட்களுக்கு காவல்துறை அனுமதி வழங்கவில்லை, ரத்து செய்து விட்டார்கள். அந்த வகையிலே இறுதி நிகழ்ச்சி வருகின்ற ஒன்பதாம் தேதி, நவம்பர் ஒன்பதாம் தேதி தர்மபுரியிலே ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த நூறு நாட்களில் தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். அங்கிருக்கின்ற அந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து ஆய்வுகள் நடத்தி மக்களிடம் அரசிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதில் இந்த நூறு நாட்களுக்குள் ஒரு சில திட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வும் கண்டிருக்கின்றேன். எனக்கு மிக திருப்தியாக நடைபெற்ற இந்த நூறு நாள் நடைப்பயணம் நிகழ்வு அனைத்து தரப்பு மக்களும் ஒத்துழைத்தார்கள். இதில் ஒன்று, செல்லுகின்ற இடமெல்லாம் திமுக மீது மிகுந்த கோபத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள், பெற்றோர்கள், இளைஞர்கள், அதிகமாக அளவில் உழவர்கள், அது இல்லாமல் வணிகர்கள், அரசு ஊழியர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களும் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த கோபம் இன்று ஒரு அலையாக மாறி இருக்கிறது. இந்த அலை வந்து தேர்தல் நேரத்திலே ஒரு பேரலையாக மாறி நிச்சயமாக திமுக வருகின்ற தேர்தலில் படுதோல்வி அடையும். ஏன்னா போகிற இடத்துலலாம் எங்கே பார்த்தாலும் காசு, லஞ்சம், ஊழல், ஊழல், ஊழல். அங்கே உள்ள பக்க அந்த உள்ளூர் பிரச்சனை மட்டும் இல்லை, அந்த மாவட்டத்தில் அளவில். தென் மாவட்டத்துக்கு போனால் அங்கே கனிம வள கொள்ளை, மேற்கு பகுதியில் போனால் அங்கேயும் இதே தான் பிரச்சனை, டெல்டா பகுதியில் போனால் அங்கே மணல் கொள்ளை இருக்குது, எல்லாம் டாஸ்மார்க் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இது சரியான இல்லை, சாலைகள் சரியான முறையில் போடல, இது கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு இப்படி தான் மக்கள் எல்லாம் அனைத்து மக்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த வகையில் இன்றைக்கி திமுக மீது மிகுந்த ஒரு மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அது இல்லாமல் சமூக நீதின்னு சொன்னாலே திமுக சமூக நீதி விரோதி அப்படின்னு எல்லா மக்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு பக்கம் இருக்குது, அது இல்லாமல் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இன்னொரு பக்கம் இருக்கிறது. இப்படியெல்லாம் பல வகையான பிரச்சனைகள் இதில் நான் இந்த நூறு நாளில் நான் பார்த்துருக்கிறேன். நான் மக்கள் பிரச்சனைகள் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சேலம் மாவட்டத்தில் சரபங்கா நதி, அங்கே அடிவாரத்தில் நான் போனேன், தொடங்குகிற இடத்துல போனால் அவ்வளோ தெளிவான சுவையான நீர். ஆனால் ஒன்று இது கொஞ்சம் தூரம் இந்த பக்கம் ஒரு பத்து கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா சாக்கடையாக மாறிடுச்சு. அதே போல் சரபங்கா மேற்கு, சரபங்கா கிழக்கு, திருமணிமுத்தாறு, அதுவும் ரொம்ப தெளிவான நீர் ஏற்காடு மலையிலேருந்து. வசிஷ்ட நதி ஆத்தூர் பகுதியில் அந்த அங்கே போய் பார்த்தேன், அந்த வசிஷ்ட நதியில் அவ்வளோ தெளிவான நீர். எல்லாமே நீர் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நம்ம பயன்படுத்த முடியல. கடந்த கால திட்டங்கள் வகுக்கல. அந்த திட்டங்கள் வகுத்து இந்த சரபங்கா நீர் திட்டு தண்ணீரையும் நீரையும் திருமணி முத்தா வசிஷ்ட நதி நீரையும் தேக்கி வச்சு அதை நம்ம சேலம் மாவட்டம் முழுவதும் பயன்படுத்தினா இந்த மேட்டூர் உபநீர் திட்டத்தை கூட அது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இருக்குது. சரபங்கா நதியில் வர நீர் அத்தனையும் பனமரத்துப்பட்டி ஏரியில் விட்டால் போதும். அது வழியெல்லாம் இருக்குது. அது ஒரு டிஎம்சி தண்ணி பனமரத்துப்பட்டி தொடர்ந்து ஆண்டு முழுவதும் தண்ணி போயிட்டுருக்கோம். அதில் சேலம் மாநகரத்து குடிநீர் பிரச்சனை நூறு விழுக்காடு தீரும், நல்ல தூய்மையான தண்ணி கிடைக்கும். அதில் மட்டும் இந்த சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் உபரிநீர் திட்டம் நிறைவேற்றணும்னு நீண்ட கால கோரிக்கை. இப்போ சேலம் நகரத்து பகுதியில் சாயப்பட்டறை, அதாவது டெக்ஸ்டைல் பார்க்குன்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆனால் அதில் என்ன பண்ணிட்டாங்க, டெக்ஸ்டைல் பார்க் பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதில் என்ன சாயப்பட்டறை, அதில் சாய கழிவுகளை சுத்திகரிக்கின்ற ஒரு பகுதியாக மாற்றிட்டு இருக்காங்க. இது ரொம்ப மோசமானது. இது இது கடுமையாக எதிர்க்கின்றோம். இது வந்து என் தலைமையிலே நான் போராட்டம் அறிவிச்சிருக்க அறிவிக்க போகிறேன் நான். ஏன்னா சேலம் அப்படி அறிவிச்சாங்கன்னா சேலம் மாநகரம் முழுவதும் அழிந்து விடும். இன்னைக்கு நிலத்தடி நீரே கிடையாது, குறைஞ்சிட்டு வருது. அந்த நிலத்தடி நீரும் சாயப்பட்டறைன்னா இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கழிவு, இது சாய கழிவு. இதனால தான் பவானி ஆறு கெட்டு போயிடுச்சு, நொய்யல் ஆறு நாசமாக போயிடுச்சு, காவேரி ஆறு, இதெல்லாம் காவேரி கிளைகள், இதெல்லாம் ஒரு நகரமே, திருப்பூர் நகரமே இன்னைக்கு சாய கழிவுகள், ஈரோடு நகரமே இன்னைக்கு ஒரு மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குனால அது சேலத்துக்கு அந்த பிரச்சனை வரக்கூடாது. முன்னெச்சரிக்கையாக நான் சொல்ல வர்றேன். நான் இது அவசியமாக அதை தடை செய்யணும். இங்கே வந்து டெக்ஸ்டைல் பார்க் கொண்டு வாங்க, அதில் சும்மா வியாபாரம் மட்டும்தான் பண்ணணும் தவிர அதில் வந்து சாயம் பிரச்சனையே அது எதுவுமே கொண்டு வரக்கூடாது. அது உறுதி கொடுத்தாதான் இந்த டெக்ஸ்டைல் பார்க்கை நாங்கள் இங்கே வர விடுவோம். இல்லைன்னா வேண்டாம், இந்த மாதிரி டெக்ஸ்டைல் பார்க்கே வேண்டாம் எங்களுக்கு. நான் சேலத்தில் அந்த செட்டிசாவடி பகுதியில் குப்பையை எரித்து குப்பையினால் டயாக்சின்லேருந்து எவ்வளோ கேன்சர்லேருந்து எவ்வளோ பிரச்சனை சேலம் மாநகருக்கு ஏற்கனவே இருக்குது அந்த பிரச்சனை. அது அது உறுதிப்படுத்த இன்னும் அதிகப்படுத்துகின்ற வகையில் சாயக்கழிவுகள் சாயப்பட்டதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு திமுக மேலே தினம் ஊழல் குற்றச்சாட்டுக்கள், தினம் குற்றச்சாட்டுக்கள், தினம் ஒன்று ஒன்று பார்த்தா அன்னைக்கு நகராட்சி நிர்வாகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறியாளர்கள் அதிகாரிகளை நியமிக்கின்ற வகையில் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் என்று அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க. அதில் இரநூத்தி ஐம்பது பக்கம் அறிக்கை எல்லாமே ஆதாரத்துடன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரம் கோடி ஊழல் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ராம்சார் அங்கீகரிக்கப்பட்ட பகுதியில் வந்து கட்டுமானத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரம் கோடி. அதுக்கு இட நீதிமன்றம் தடை கொடுத்துருக்காங்க. தடை கொடுத்தா போதாது, யார் அனுமதி கொடுத்துருக்குறாங்க, யார் அது உடந்தையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு உள்ளே போடுங்க. இதெல்லாம் அழிக்கின்ற செயல் இது. அப்புறம் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, அந்த நெல் எடுத்துகிட்டு போகிறது, நெல் அழிக்கிறது. இது இல்லாமல் டாஸ்மார்க் ஊழல் ஆயிரம் கோடி ரூபாய் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது உச்ச நீதிமன்றம் போய் இப்போ ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. மணல் கொள்ளையில் சாதாரண கொள்ளை கிடையாது, நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மணல் கொள்ளையில் ஏதோ லேசாக மேலே கீறி இருக்காங்க, அவ்வளோதான். ஆழமாக போனான்னா நாற்பதாயிரம் கோடின்னு வரும்.
ஆனால் நிச்சயமாக நடக்கும். அது தென் மாவட்டங்களில் கனிம வள கொள்ளை வந்து சாதாரணமாக இல்லை. நான் கண்புரையாக நான் பார்த்துட்டேன். அங்கே ஒரு பெரிய காட்ஃபாதர் இருக்கிறார். அந்த நிச்சயமாக சிபிஐ என்கொயரி வரும், அதை நாங்கள் வர வைப்போம். இல்லை யார் யார் இருக்கிறாங்களோ எங்களுக்கு எங்களுக்கு எந்த குவாரியும் நாங்கள் சொந்தமாக வச்சில்லைன்னு சொன்னால் போதாது. காட்ஃபாதர்லாம் மற்றவங்களை இயக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அவருக்கு இன்னொரு மேலே காட்ஃபாதர் இருக்கா. எல்லா காட்ஃபாதர் பற்றி எங்களுக்கு தெரியும், ஏன்னா நடந்துருக்கு தெரியும் எங்களுக்கு. நிச்சயமாக இதெல்லாம் எல்லாமே உறுதியாக இந்த என்கொயரி வரும், சிபிஐ என்கொயரி வரும். அதனால் திமுக மீது மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டாங்க. திமுக ஆள்வதற்கு தகுதி இல்லாத ஒரு கட்சி, நிர்வாகம்னா தெரியல, கடன் சுமை அவ்வளோ இருக்குது. இவங்க பொய்யை சொல்லிட்டு பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு வந்திருக்கிறதுன்னு என்று முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார். நிதி அமைச்சரும் தொழில்நுட்பத்துறை அமைச்சரும் பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. அதிகமாக வந்தது வந்து ஒரு லட்சம் கோடி தான் தொழில் முதலீடு நாலரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வந்திருக்கு, அவ்வளோதான். இன்னும் சொல்ல போனால் அமைச்சரவையிலே அவங்க வந்து அனுமதி கொடுத்ததே ஒன்னே கால் லட்சம் கோடி தான். ஒன்னே லட்சம் கோடி அனுமதி கொடுத்துட்டு நீங்கள் எப்படி பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு வந்திருக்குன்னு எப்படி சொல்லுங்க? புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேற, ஒப்பந்தம் போடுறது கையெழுத்து யார் வேணா போடுவாங்க, அதில் எவ்வளோ வந்திருக்குன்னு தானே காரணம். அதில் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருச்சா? இப்படி எல்லாம் பொய்யை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு. அதனால் நிச்சயமாக இதை மக்கள் வந்து முழுமையாக திமுகவை எதிர்க்கின்றார்கள்.
சார், இப்ப இந்த பாமக உட்கட்சி விவகாரத்துல வார்த்தை போர் வார்த்தை போர் மாதிரி இப்ப கலவரம்.
நன்றி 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 வணக்கம் நன்றி.